ஆழ்வார்களின் ஆழ்ந்த பக்தி அனுபவங்களை அவர்களின் பாசுரங்களின் மூலம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
periyazhwar thirumozhiனா பெரியாழ்வாருடைய சிறப்பான சொற்களாலே உருவான பிரபந்தம். கிருஷ்ணன் அவதாரம் பண்ணும் போதே அடர்த்தியான கேசத்தோடு அழகான குழந்தையா வந்திருக்கான். தாமரை கண்களோடு சங்கு சக்கரம் கதை தாமரை உள்ளிட்ட தன் திருக்கைகளில் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த திவ்யாயுதங்கள் என்னவோ அத்தனையும் ஏந்தி கொண்டு தான் தான் நாராயணன்னு காட்டிண்டு வந்தான்.
Dhinam Dhorum Divya Prabandham co powered by M G M hospitals, co sponsor Gopuram மஞ்சள் தூள் குங்குமம், ஃப்ரைட் கன்சோலிடேட்டர்ஸ். தினமும் காலை எட்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham co powered by M G M health care Chennai, co sponsor Gopuram மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், freight consolidators, your global logistics partner.